முதல்வர் ஸ்டாலின் மற்றும் 14 எம்எல்ஏக்களுக்கு உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை கேட்டுள்ளது. அடுத்த வாய்தாவில் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் தற்பொழுது நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கில் இருந்து தப்பிக்கலாம் என்று நினைத்துவிடக்கூடாது. உரிய ஆவணங்கள் அனைத்தும் அதிமுகவின் சார்பாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முந்தைய அதிமுகவின் ஆட்சியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்துள்ளார். மேலும் சட்டத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் தடை செய்யப்பட்ட குட்காவை கொண்டு வந்ததன் காரணமாக இவர் மீதும் 14 எம்எல்ஏக்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடந்த 2017ஆம் ஆண்டு சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்றதாக அப்பொழுதைய எதிர்க்கட்சி தலைவர் தற்பொழுதைய முதல்வருமான ஸ்டாலின் அவர்களும் 14 எம்எல்ஏக்களுக்கு எதிராக சட்டப்பேரவை உரிமைக்குழு உரிமை மீறல் நோட்டீஸை அனுப்பியது. இந்த நோட்டீஸில் அடிப்படை தவறுகள் உள்ளதாக கூறி அதை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் விவகாரத்தில் உரிமை மீறல் இருப்பதாக கருதினால் மீண்டும் நோட்டீஸ் அனுப்பினால் நடவடிக்கை எடுக்கலாம் என உத்தரவுகளையும் பிறப்பித்தது. அதனை அடுத்துதான் உரிமைக்குழு திமுக எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியது. எதிர்த்து ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவின் எம்எல்ஏக்கள் தாங்கள் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இரண்டாவது நோட்டீஸையும் ரத்து செய்தது. இதனை எதிர்த்து முந்தைய அதிமுக ஆட்சியில் சட்டப்பேரவை செயலாளர் மற்றும் உரிமைக்குழு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டு வழக்குகளும் தொடரப்பட்டன. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியன், குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வு நீதிபதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் வழக்கு இன்று தீர்ப்பளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திமுகவின் எம்எல்ஏக்களுக்கு நோட்டீஸ் சென்றடையவில்லை என்ற நீதிமன்றத்தில் தகவல் ஒன்றை தெரிவித்திருந்தார் அரசு தரப்பு வழக்கறிஞர். இந்த நிலையில்தான் அதிமுகவின் வழக்கறிஞர் கிட்டத்தட்ட இந்த வழக்கு 3 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 3 வாய்தாக்களும் முடிவடைந்து விட்டது. ஆனால் இப்பொழுது தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறுவது நியாயமா? யாரை தப்பிக்க வைப்பதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார் என்ற கேள்வியையும் தற்பொழுது அதிமுகவின் சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் அவர்கள் கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அடுத்த வாய்தாவில் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்எல்ஏக்கள் 14 நபர்களும் அடுத்த வாய்தாவில் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். ஒரு முறை ஆஜராக தவறியதன் காரணமாக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இல்லை என்றால் பிடிவாரண்ட் மூலமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு குற்றம் உறுதி செய்துவிட்டால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழக மக்களை ஏமாற்றும் விதமாக நீதிபதியையும் ஏமாற்ற ஆரம்பித்து விட்டாரா ஸ்டாலின் என்பதையும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.